ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வரலட்சுமி தேவிக்கு மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு வரலட்சுமி பூஜை, அதுக்கு மாவிளக்கு இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்துக்கலாம். இந்த ஆளாக்கு வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் அளவு இருக்கிறது. இதில் ஒன்றரை அளவு நான் அரிசி எடுத்து ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் கொட்டி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். பச்சரிசி தான் நம்ம சுவாமிக்கு மாவிளக்கு செய்கிறதுக்கு பச்சரிசி தான் உபயோகப்படுத்தணும். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு அரிசி. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் எடுத்து அப்படியே வேறு ஒரு கடாயில் போட்டுக்கிறேன். அரிசி கம்மியாக இருக்கனால நான் துணியெல்லாம் போடல. இன்னும் இதே போல் தண்ணியெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். சின்ன மிக்சி ஜாரில் நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம். சின்னதாக இருக்க மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், கையில் ஈரம் இருக்குது, ஆனால் அரிசிலேருந்து தண்ணியெல்லாம் ஒழுகாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு மாவிளக்கு பிடிக்கிறதுக்கு வரும். அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா நம்ம ஜலிக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். முதல் நாள் நம்ம போடும்போது இந்த மாதிரி அரிசியெல்லாம் மேலே ஒட்டும். அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு தடவை தட்டிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சுற்றிலும் அரிசி இருக்குது. இது எல்லாத்தையும் தள்ளி விட்டுறலாம். நம்ம உள்ளுக்கு உள்ளுக்கு தள்ளிட்டு மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மறுபடியும் அரைக்கும் போது பாருங்கள், அரிசி மேலே வரல. மறுபடியும் ஒரு ரெண்டு தடவை தட்டிட்டு ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு சைடில் ஒட்டி இருக்க அரிசி மாவுலாம் உள்ளார விழுந்துடும். அரிசி பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இந்த அரிசியை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். அரிசி வந்து ஈரமாக தான் இருக்கணும், ஈரம் ஆறக்கூடாது. ஈரம் ஆறி போச்சுன்னா நம்மளுக்கு மாவிளக்கு சரியாக வராது. நல்லா பாருங்கள், நல்லாவே நைஸாக இருக்குது. நான் ஜலிக்கு கிடையாது, அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். சின்ன மிக்சி ஜார்ன்றதுனால நல்லா அரைப்பட்டுருச்சு, அதனால நான் அரைக்க ஜலிக்கு கிடையாது, அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். அதே போல் மிச்சம் இருக்க எல்லா அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம், இல்லைனா காஞ்சி போயிடும் அரிசி. அடியில் இருக்கிற அரிசி நான் அரிசி மாவு நம்ம எடுக்க வேணாம் பாருங்கள். மிக்சி ஜாருக்கு அடியில் இருக்கிறது கொஞ்சம் அரிசி இருக்கும் அந்த பிளேடுக்கு அடியில். அதனால நம்ம அதை நம்ம அந்த அரிசி எடுக்கக்கூடாது. அப்படியே மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரு அதுலேயே எல்லா அரிசியும் நான் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவு இருக்குது. இதை அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை போட்டுக்கிறேன். பாருங்கள், பிடிச்சா எவ்வளோ நல்லா பிடிப்புக்கு வருது. இந்தளவுக்கு ஈரப்பதமாக இருக்கணும். மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் அரிசி விட்டுட்டேன். அதை வந்து வரலட்சுமி தேவிக்கு கோலம் போடுறதுக்காக விட்டுருக்கேன். பொடிச்ச வெல்லம் நான் எடுத்திருக்கேன். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். நான் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒன்றரை கப்பு அரிசி போட்டேன். அதுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்புன்றனால ரெண்டு தடவை போட்டுக்கிட்டேன் நான் வெல்லம். தீ மிதமான தீயில் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாகு கரெக்டாக பாகு எடுத்தால் தான் நம்மளுக்கு விளக்கு மாவு நல்லாயிருக்கும். நான் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே காமிக்கிறேன், ஸ்பீட்லேயும் போட கிடையாது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதிச்சு வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த கட்டிகள் இல்லாத மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். பாகு கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம இந்த வேலையை செய்துக்கலாம். இப்போ பாகு வந்துருச்சான்னு பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம். தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது பாகு அப்படியே எடுக்கிறதுக்கு வரணும் எடுக்கிறதுக்கு வரணும். ஆனால் கெட்டிமாக ஆகக்கூடாது. திருப்பி போட்டாலும் அப்படியே விழணும். அதே போல் கரைஞ்சும் போகக்கூடாது தண்ணியில். இந்த பதம் இருந்தால் விளக்கு மாவு நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், நல்லா எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே. தண்ணியில் போட்டால் கரையில, ஆனால் ரொம்ப கெட்டிமாக இல்லை. எடுக்கும்போது நல்லா எடுக்கிறதுக்கு வருது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பா ஸ்டவ் அணைச்சிடலாம். அப்படியே எடுத்து மாவில் கொட்டிடலாம். மாவில் கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் பாதி மாவு கொட்டியிருக்கேன், மிச்சம் பாதி மாவு அப்படியே வச்சுருக்கேன். கலக்கிட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். ஒட்டுக்க போட வேண்டாம். ஒரு சமயம் வந்து பாகு அதிகம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப குலைவாயிரும். அப்போ அரிசி மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட தூள் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை கூட தூள் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட நல்லாவே இருக்கும். நம்மக்கிட்ட சப்போஸ் அரிசி மாவு இல்லைன்னா அந்த மாதிரி செய்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்க பாகு எல்லாத்தையும் ஊற்றிக்கிறேன் நான். பாகு வந்து எனக்கு சரியாக போச்சு. ஒன்றரை கப்பு அரிசிக்கு இந்த வெல்லம் வந்து சரியாக போச்சு. இது ரொம்ப பழைய அரிசி, அதனால் எனக்கு கரெக்டாக போச்சு. புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் பாகு கம்மியாக தான் பிடிக்கும். இப்போ மிச்சம் இருக்க அரிசி மாவும் எடுத்து இதில் போட்டு கிண்டிக்கலாம். ஒட்டுக்க அரிசி மாவு போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்மளுக்கு பாகு அதிகம் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம். அதே போல் நான் சொன்ன மாதிரி அரிசி மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை தூள் பண்ணி போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் தூள் பண்ணி போட்டுக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் தூள் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையே பொட்டுக்கடலை அப்படியே தூள் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுறலாம். நான் வீடியோ வந்து ஒன்றில் தான் வச்சு எடுத்திருக்கேன். ஃபாஸ்ட்டும் வைக்க கிடையாது, அதே போல் ஸ்கிப் பண்ண கிடையாது. அப்படியே வீடியோ ஃபுல்லாக எடுத்திருக்கேன். எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டது நல்லாவே வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், பாகு ரெண்டு சொட்டு கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாகு நல்லா ஆறி போச்சு, ஆனால் கெட்டிமாக ஆகலை பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம் பாருங்கள். இப்படி இருக்கணும், நார் மாதிரி வருது. இதில் இருக்க மாவெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டிலேயே காய்ச்சின நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தான் நான் போடுறேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம்.
கை வச்சு நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கை வச்சு அமுத்தி அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நாளைக்கு வரலட்சுமி விரதம். இந்த மாதிரி மாவிளக்கு நீங்களும் செய்து பாருங்கள், நல்லா சூப்பராக வரும். டேஸ்ட்டு கூட நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும் மாவிளக்கு. அரிசி வந்து இது ரொம்பவே பழைய அரிசி, அதனால தான் நம்மளுக்கு பாகு நிறைய பாகு பிடிச்சிருக்கு. புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் பாகு கம்மியாக தான் பிடிக்கும். மாவு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு மாவிளக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டிமாக போயிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. நடுவில் கொஞ்சம் அரிசி மாவு கெட்டிமாக இருந்தால் அதை அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். மறுபடியும் பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் இப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஒரு தட்டில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு நெய் விட்டு தடவி விட்டுக்கிறேன் கீழே. இது மேலே நான் மாவிளக்கு தட்டலாம். எங்கள் பாட்டியெல்லாம் இப்படி தான் மாவிளக்கு செய்வாங்க. எங்கள் பாட்டி இப்படி தான் செய்வாங்க. எங்கள் அம்மாவும் இதே போல் தான் செய்வாங்க. நல்லா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு தட்டி விட்டுக்கலாம். நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் கூட போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டு தட்டினாலும் நல்லா தான் இருக்கும். லட்சுமி தேவின்றனால நம்ம நெய்யை போட்டுக்கலாம். நல்லா இப்படி கை வச்சு அமுத்தினா பாருங்கள் நல்லா சூப்பராக வருது. அப்படியே தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி தட்டி நம்ம செய்யும்போது மேலே நல்லா ஷைனிங்காக வரும். மாவிளக்கும் நல்லா இறுக்கமாக பிடிக்கும். நல்லா தட்டிக்கலாம் இந்த மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா நம்ம ரெண்டு கை வச்சு இப்படி தட்டும்போது மாவிளக்கு நல்லா சூப்பராக வரும். இது அப்படியே வச்சுட்டிங்கன்னா கையில் கொஞ்சமாக நெய் தொட்டு இப்படி ஒரு ஓட்டை போட்டுக்கலாம், நெய் ஊற்றி விளக்கேற்றுறதுக்கு. இது அப்படியே வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே மாவிளக்கு அமுங்கின மாதிரி இருக்கும். மறுபடியும் தட்டி விட்டுக்கலாம். மறுபடியும் சாமிக்கு நாளைக்கு விளக்கேற்றிட்டு நான் அந்த வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு, ஷார்ட்ஸில் போடுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் மாவிளக்கு. இதே மாதிரி செய்து வச்சுக்கோங்க. இன்னொரு விளக்கும் அதே மாதிரி தட்டிட்டால் மிச்சம் இருக்கிறது அப்படியே குட்டி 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 உருண்டையாக அப்படியே பிடிச்சி வச்சுக்கலாம். நம்மளுக்கு சின்ன விளக்கு வேணால் சின்னதாகவும் செய்துக்கலாம். இந்த விளக்கு செய்து முடிக்கும்போது அந்த பெரிய விளக்கு பாருங்கள் கொஞ்சம் அப்படியே அமுங்கின மாதிரி இருக்கும். அதை மறுபடியும் எடுத்து அப்படியே தட்டிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நம்ம தட்டி தட்டி வைக்கணும். அப்படியே வச்சிட்டிங்கன்னா அப்படியே சப்பட்டையாக ஆயிரும் விளக்கு. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை தட்டி தட்டி வைக்கணும். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் இதே போல் தட்டி வச்சுக்கலாம். அப்படியே வச்சுட்டு வேறு வேலை நம்ம செய்துட்டு வந்து மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது விளக்கு நல்லா இறுக்கமாக வரும். அதே போல் மறுபடியும் இறங்காது, அப்படியே தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள் விளக்கு செய்கிறது. நம்மளுக்கு நெய் ஊற்றி எரி விடும்போது கொஞ்சம் நேரம் நின்று எரியும். நம்ம திரி போடுற ஓட்டையை கொஞ்சம் பெருசாக வச்சிடணும், அப்போ நல்லா நின்று எரியும் நம்மளுக்கு. இதே போல் எல்லா மாவுலேயும் நம்ம மாவிளக்கு செய்து வச்சுக்கலாம்.
ரெண்டு மூணு தடவை தட்டிக்கோங்க இந்த மாதிரி. இது ரொம்ப லாங்காக இருக்குன்னு இதை மட்டும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டு வச்சுட்டேன். Thank you.